Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது ஸ்ரீகாந்த் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன சத்தமின்றி முத்தம்தா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோனிக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கு. அவங்கள ஹீரோவான ஸ்ரீகாந்த் தூக்கிட்டு போய் என் ஒய்ஃபுக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாரு. ஹீரோனிக்கு தலையில அடிபட்டதுனால பழசு எதுவுமே ஞாபகம் இல்லை. இதுக்கப்புறம் ஹீரோனிய டிஸ்சார்ஜ் பண்ணி ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிடுறாரு. இப்படி இவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் என்னோட ஒய்ஃபை காணலன்னு சொல்லி ஹீரோனி மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஹீரோனிக்கு பழைய நினைவுகள் எதுவும் ஞாபகம் இல்லாத காரணத்தினால ஸ்ரீகாந்த் உண்மையான ஹஸ்பண்டா இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணவரு உண்மையான ஹஸ்பண்டான்னு யோசிச்சு ஹீரோனி ரொம்பவே குழம்பி போறாங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஹரிஸ் பரடி வராரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, உண்மையிலேயே ஹீரோனியோட ஹஸ்பண்ட் யாரு, எதுக்காக ஸ்ரீகாந்த் ஹீரோனிய தன்னோட ஒய்ஃப்னு சொன்னாரு, ஸ்ரீகாந்த் யாரு, அவருக்கும் ஹீரோனிக்கு என்ன சம்பந்தம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ராஜ்தேவ் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், பிரியங்கா, ஹரிஸ் பரடி, வியான் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஹீரோவான ஸ்ரீகாந்த் பணத்துக்காக கொலை செய்யவரா இருந்தாலும் நல்லவங்க மேல இரக்கம் காட்டுறவரா அவரோட கதாபாத்திரத்தை அட்டகாசமா பண்ணிருக்காரு. அவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரொம்பவே அதிரடியா இருக்கு. ஹீரோனியான பிரியங்காவும் தன்னோட உண்மையான ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியாம அவங்க குழம்பி போற சீன்ஸ்ல சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. ஹரிஸ் பரடியும் அவரோட போலீஸ் கதாபாத்திரத்தை நீட்டா பண்ணிருக்காரு. படத்தோட பிஜிஎம் படத்துல உள்ள த்ரில்லிங் சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபில சண்டை காட்சிகளை காட்சிப்படுத்திய விதம் சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தும் அதை ஸ்கிரீன் பிளேல ரொம்ப சொதப்பி எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல வில்லனா நடிச்ச வியானோட கதாபாத்திரம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. படத்துல உள்ள சில சீன்ஸ் நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல ஸ்ரீகாந்த் எதுக்காக ஹீரோனியை காப்பாத்தி தன் கூடவே வச்சிருக்காரு அப்படிங்கிற சஸ்பென்ஸ் நம்ம ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி இருக்கு. படத்துல அடுத்து என்ன நடக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி பாக்குற அளவுக்கு படத்துல ஒண்ணுமே இல்ல. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவியா இருந்தாலும் படத்துல சஸ்பென்ஸும் சரி த்ரில்லரும் சரி ரெண்டுமே சரியா ஒர்க் அவுட் ஆகல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான சஸ்பென்ஸ் கலந்த ரொமான்டிக் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.